அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமக்கு இஷ்ட தெய்வம் நிறையா இருக்கலாம். அதே போல் அந்தந்த தெய்வத்தை நம்ம அடிக்கடி சென்று வணங்கக்கூடிய ஒரு பழக்கமும் இருக்கலாம். ஆனால் குலதெய்வ வழிபாட்டை மட்டும் எப்போதுமே விட்டுவிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம குலத்தை காக்கக்கூடிய தெய்வமே குலதெய்வம் அப்படிங்கிறதால நாம் கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு வச்சுருக்கணும். வம்ச வம்சமாக தொடரக்கூடிய வழிபாடுகளில் குலதெய்வ வழிபாடு ரொம்பவே முக்கியமானது. தெய்வங்களில் மிகவும் வலிமையான தெய்வமும் குலதெய்வம் தான். குரு அருள் இருந்தாதான் திரு அருளை பெற முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் குலதெய்வத்தை வணங்கி அருளை பெற்றாதான் மற்ற தெய்வங்களுடைய அருளை பெற முடியும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். குலதெய்வம் பெரும்பாலும் சிறு தெய்வமாகவே திகழும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். பொதுவாகவே குலதெய்வம் நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய அறிகுறிகள், குலதெய்வத்தினுடைய அருள் நமக்கு இருக்கக்கூடிய அறிகுறிகள் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் சொல்லுவாங்க. அப்படி குலதெய்வத்தினுடைய வழிபாட்டில் நிறைய விஷயங்களை நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. நம்ம வீட்டுக்கு குலதெய்வத்தினுடைய வருகை இருக்குது அப்படின்னு நாம் எப்படி தெரிஞ்சுக்கிறது? இந்த ஒரு பத்து உருவங்களாக பத்து அறிகுறிகளாக குலதெய்வங்கள் நம்ம வீட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு என்ன குலதெய்வம் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கருங்காலி மாலையை ஒரிஜினலாக வாங்கி அணியும் போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றம் கிடைக்கும். உங்களுக்கும் கருங்காலி மாலை வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பொதுவாக நம்ம அம்மா, பாட்டி, தாத்தா இவங்கெல்லாம் நமக்கு கதை சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். சாமி இந்த மாதிரி உருவத்தில் வந்துச்சான், க அந்த கதைகளில் சாமி இந்த மாதிரி வந்து அருள் புரிந்தாங்க, இப்படியெல்லாம் அதிசயங்கள் செஞ்சாங்க அப்படின்னு நம்ம நிறைய கதைகள் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இன்றைக்கும் அதெல்லாம் எப்படிப்பா நம்ம நம்புறது அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இருந்தாலும் நாம் இதுதான் சாமி அப்படின்னே சொல்லாத அளவுக்கு அந்த குல தெய்வங்கள் நம்ம வீட்டுக்கு வரும், கண்டிப்பாக குலதெய்வங்கள் நமக்கு நேரில் வந்து அருள் புரிவாங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, குலதெய்வங்கள் பத்து உருவங்களாக நம்ம வீட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல நம்மளுடைய குலசாமி நம்ம வீட்டுக்கு எது மாதிரியான உருவத்தில் வரும் அப்படின்னா குழந்தையாக. அதாவது குழந்தைன்னா நம்ம வீட்டில் நாம் வளர்க்குற குழந்தை கிடையாதான், அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய குழந்தைங்க. இந் இந்த குழந்தைங்க எந்த நேரத்தில் வருவாங்க அப்படின்னா, நாம் ஒரு முக்கியமான விஷயம், ஒரு சுப காரியம், நாம் எதாவது பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த நேரத்தில் நம்ம வீட்டுக்கு வேகமாக வருவாங்களாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் ஒரு பூஜை செய்கிறோம் அப்படின்னா அந்த நேரத்தில் நம்ம எதிர்பார்க்காத நேரத்தில் அந்த குழந்தைங்க வந்து நின்னாங்க அப்படின்னா அது கண்டிப்பாக குலதெய்வத்தினுடைய அருள் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதே போல் நாம் செய்ய போகிற அந்த பூஜையை பரிபூர்ணமாக ஏற்றுக்கொண்டது மாதிரி நம்ம வீட்டுக்கு வருவாங்களாம். அதே போல் இது முதல் விஷயம். இதே போல் அருள்வாக்கு சொல்வதற்காக வருவாங்க. அதாவது குறி சொல்கிறவங்க, நமக்கு நீங்கள் கைரேகை பார்க்குறோம், நாங்கள் இது பார்க்குறோம் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அதே போல் இரவு நேரங்களில் வருவாங்க. அந்த அந்த குறி சொல்ல வரும்போது நம்மளுடைய எல்லைக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாக வருவாங்க. நம்மளுடைய குலதெய்வம் நம்மக்கிட்ட இதை நம்ம தெரிவிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டா அந்த குலதெய்வங்கள் அது போன்ற உருவங்களாக வருவாங்களாம். அதே போல் குறி சொல்லக்கூடிய ஆண்கள் பெண்கள் மூலமாக வந்து நம்மக்கிட்ட அந்த விஷயத்தை தெரிவிப்பாங்களாம். அப்போது நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை நாம் சொன்னோம் அப்படின்னா அதற்கான தீர்வை குலதெய்வங்கள் கொடுப்பாங்களாம். இதே போல் மூணாவதாக நம்ம வீட்டுக்கு காளை மாடு, பசுமாடு, நாய், பூனை, நாகம், காகம் இது போன்ற உயிரினங்கள்லாம் ஏதோ ஒரு நேரத்தில் நம்ம வீட்டுக்கு, நம்ம எதிர்பார்க்காத நேரத்தில் நம்ம வீட்டுக்கு வரும். இப்போது நம்ம வீட்டுக்கு ஒரு பசுமாடு வருது அப்படின்னு சொன்னால் அது தன்னுடைய நம்ம வீட்டுக்கு பசியை தீர்க்கிறதுக்காகவோ தாகத்தை தீர்த்து கொள்ளக்காகவோ மட்டுமோ வராதாம். அந்த பசுமாடு நம்ம வீடு தேடி வரும்போது கண்டிப்பாக அது குலதெய்வத்தினுடைய அருள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இந்த பசு எல்லா வீட்டுக்குமே போகாதாம், நம்ம வீட்டுக்கு தானாக அந்த லக்ஷ்மியே தேடி வருகிறது அப்படின்னு நாம் எடுத்துக்கணும். அப்போ நாம் உணர்ந்து கொள்ளணும், நம்ம வீட்டில் குலதெய்வத்தினுடைய அருள் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறத நாம் உணர்ந்து கொள்ளணும். இதே போல் குலதெய்வங்கள் உருவங்களாக வந்து நம்மக்கிட்ட பேசும்போது நாம் ஒரு தொடர்பு கொள்ளும்போது கண்டிப்பாக நம்ம நினைத்தது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல் வேறு என்னென்ன உருவங்களில் வருவாங்க அப்படின்னா பசியால் வாடக்கூடியவங்க, அதாவது எல்லாம் துறந்து தான் மட்டும்தான், எனக்கு எதுவுமே கிடையாது, எனக்கு இவ்வளவு ஒருவேளை சாதம் மட்டும் போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லைங்களா. நமக்கு சா சந்தோஷம், கஷ்டம், துக்கம் எல்லாத்தையும், குடும்பம் எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம வீட்டில் வந்து யாராவது ஒருத்தங்க ஒரு வேளை சாதம் கேட்குறாங்க அப்படின்னா நம்ம வீடு தேடி வந்து எனக்கு பசிக்கு சாப்பாடு கொடுங்க, இல்லை எனக்கு ஒரு காணிக்கை கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க இல்லைங்களா. அந்த உருவங்கள் மூலமாக நம்ம வீட்டுக்கு குலதெய்வங்களே வருவாங்களாம். அடுத்ததாக சித்தர்கள் வருவாங்களாம். அதாவது சித்தர்கள் அப்படின்னு பார்க்கும்போது சித்தர்களுக்கு எவ்வளவு பணம், காசு, பொன் பொருள் எவ்வளவு கொடுத்தாலும் அவங்க அதை வாங்கிக்க மாட்டாங்க. நாம் மனதார ஒரு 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 ரூபாயோ ஒரு அஞ்சு ரூபாயோ கொடுத்தா கூட அதை வாங்கிப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற சித்தர்கள் நம்மக்கிட்ட ஏதாவது ஒரு சொல்ல வர்றாங்க, தன்னை தானே தேடி வந்து ஏதாவது சொல்கிறாங்க அப்படின்னா அது குலதெய்வத்தினுடைய அருள் அப்படின்னு சொல்லுவாங்க. குலதெய்வம் வருவதற்கான அறிகுறியாக அவர்களை கூட சொல்லலாம். அதே போல் நாம் ஒரு சின்ன சின்ன காணிக்கை கொடுக்கும்போது அவங்க வாங்கிப்பாங்க. அதே போல் ஒரு உணவுக்காக ஒரு வாழைப்பழம், ஒரு தேங்காய் அந்த மாதிரி ஏதாவது கொடுக்கும்போது மட்டும் எடுத்துப்பாங்க. அதுவும் அது போன்றும் குலதெய்வம் நம்ம வீட்டுக்கு நம்மை தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். இதே போல் செல்வம், பொன் நகைகள், நம்ம வீட்டில் தங்கம், செல்வாக்கில் செல்வாக்குக்கு சொல்லக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படின்னா குலதெய்வத்தினுடைய அருளும் அனுகிரகமும் இருந்தால் மட்டும்தான் செல்வ செழிப்பு நம்ம வீட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் ஒரு வசதியான வாழ்க்கை வாழ்கிறோம் அல்லது நோய் நொடி இல்லாமல் வாழ்கிறோம், அதாவது திருமணம் தடை இல்லாமல் குழந்தை பேர் அப்படின்னு நல் குழந்தை செல்வங்கள்லாம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது குலதெய்வத்தினுடைய அருள் மட்டும்தான். அப்படி ஒரு குலதெய்வத்தினுடைய அருள் இருக்கும்போது தான் இவையெல்லாம் நடக்குமா. குலதெய்வங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஆபரணங்களை ஒரு சில குலதெய்வங்கள் விரும்பி ஏற்றுக்கொள்வாங்களாம். இதே போல் அடுத்ததாக முக்கியமான ஒரு விஷயம், குலதெய்வங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கான முக்கியமான விஷயம் அப்படின்னா கனவு. பொதுவாகவே நமக்கு கனவு வரும்போது நம்ம கனவுல ஒரு வயதான பாட்டி வருவாங்க, ஒரு பெண்கள் வருவாங்க, அல்லது ஒரு காவி உடை அணிந்துட்டு வருவாங்க, குழந்தைகள் வடிவில் வருவாங்க. அதே மாதிரி வெள்ளை சட்டை அந்த மாதிரி போட்டுட்டு ஒரு பெரியவர் வர்றது, குதிரை மேலே வர்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கனவுல வரும். அப்படி கனவு வரும்போது கண்டிப்பாக அது குலதெய்வங்கள் நான் கனவின் மூலமாக நம்மளுடைய வீடு தேடி வராங்க அப்படின்னு தான் அர்த்தம். அதே போல் அடுத்ததாக என்ன சொல்லப்படுது அப்படின்னா தெய்வீகமான மரங்கள். எது மாதிரியான மரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வீடு நம்ம வீட்டை சுற்றி நாம் வைக்காம தானாகவே ஒரு சில மரங்கள் வரும். அதாவது வில்வ மரம், நாகலிங்க மரம், துளசி, அருகம்புல், வாழை மரம், இது போன்று ஒரு சில விஷயங்கள் அல்லது ஒரு மூலிகை மரங்கள், செடிகள், இது போன்ற மரங்கள் செடிகள் நாம் வைக்காமையே நம்ம வீடு தேடி தானாகவே வருகிறது அப்படின்னா கண்டிப்பாக தெய்வத்தோடைய அருள் நமக்கு இருக்குது, தெய்வத்துடைய ஆசி நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னு அர்த்தம். அடுத்ததாக நம்ம வீடு தேடி நம்ம வீடு தேடி வரக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது யாராவது ஒருத்தவங்க சாதம் கேட்க வராங்க அப்படின்னா நாம் வந்து சாதாரணமாக நினச்சி இல்லைப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருவோம். ஆனால் அப்படி இல்லாமல் நம்ம வீடு தேடி ஒரு வாய் பசிக்கு வராங்க அப்படின்னா கண்டிப்பாக அது குலதெய்வத்தினுடைய அருள் அல்லது அந்த தெய்வமே அந்த வடிவில் வந்து கேட்குறாங்க அப்படின்னு தான் நாம் நினைக்கிறோம். இதே போல் ஒரு சிலர் வந்து ஒரு ஒரு பூவோ அல்லது கனியோ மஞ்சளோ குங்குமம் பூ இவையெல்லாம் வந்து நம்மக்கிட்ட தானாகவே கொடுப்பாங்க. இந்தாங்க நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி. அவங்க ஏன் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. திடீர்னு அவங்க கொடுப்பாங்க. அப்படி என்ன அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய குலதெய்வத்தினுடைய சக்தியும் மற்ற தெய்வங்களுடைய ஆசையும் நம்மை வந்து சென்றடையும் அப்படிங்கிறதுக்காக தான் இது போன்ற பொருட்கள் நம்மை தேடி இப்படி பிரசாதம் மூலமாக தேடி வந்தாலும் குலதெய்வம் நம்மை தேடி வருகிறது, பரிபூர்ணமான ஆசி இருக்கிறது என்று தான் அர்த்தம். அடுத்ததாக முக்கியமானது ஒன்று சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா குலதெய்வ சாமி ஆடிகள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நம்மளுடைய குலதெய்வ சாமி ஆடிகள் அப்படின்னு பார்க்கும்போது பரிபூர்ணமாக ஆடி நிற்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் இருப்பாங்க. நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்தால் அது அவர்களுக்கு கனவுல சொல்லிடுமா, அதை சரி செய்ய அவர்கள் தானாக வந்து இது மாதிரி கடவுள் இப்படி நான் கனவு கண்டேன், நான் இப்படி பார்க்க வந்தேன் அப்படின்னு ஒரு நேரடியாக சொல்லாமல் நம்மக்கிட்ட வந்து ஒரு அறிகுறியாக ஒரு சில விஷயங்கள் சொல்லிட்டு போவாங்க. இல்லை நீ கோயிலுக்கு போகிற மாதிரி இருந்தால் தள்ளி போடாத, நீ கோயிலுக்கு போயிட்டு வா, ஏதாவது வேண்டுதல் வச்சுருந்தா அதை நிறைவேற்றிட்டு வா அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் நமக்கு குறிப்பாக உணர்த்திட்டு போவாங்க. இதெல்லாம் குலதெய்வங்கள் நான் அவர்களுடன் வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் பார்த்தது குட்டி குட்டியான ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான் இவை. ஆனால் இந்த பத்து நிகழ்வுகளும் குலதெய்வம் நம்ம கூட வருகிறது என்று அர்த்தம். இது போன்ற விஷயங்கள் மூலமாகத்தான் குலதெய்வங்கள் நம்ம கிட்ட வருவாங்களாம். அதாவது நாம் எங்கேயோ தேடிட்டு இருக்கோம், ஆனால் குலதெய்வங்கள் நம்ம கண் முன்னே இது போன்ற விஷயங்கள்ல தான் நம்ம கூட இருப்பாங்க என்று சொல்கிறாங்க. அதனால் எதையுமே நாம் அலட்சியப்படுத்தாமல் குலதெய்வ வழிபாடை மேற்கொள்ளும் போது நிச்சயமாக அது நமக்கு மிகவும் நன்மையவே கொடுக்கும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் குலதெய்வ வழிபாடு பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.